லைவ் போடு.
தமிழ் சிங்கம். அடா அடா அடா. வெச்ச பேருக்கு பொருத்தமா விளையாடுறாங்கப்பா. தமிழ் சிங்கம் 1 பாயிண்ட்.
சேலங்க.
First quarter, Seven Rose Senjulai.
முதலாவது காலிறுதி போட்டிக்கு தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது தமிழ் சிங்கம்னா நாங்க நான் சும்மாவா? சேலத்து சிங்கம் இல்ல. இரண்டு அணிகளும் ஒரு சம புள்ளிகளை பெற்று
திருப்பத்தூர் மாவட்டம், சேலம் மாவட்டங்க.
சலிக்காம விளையாடுறாங்கப்பா.
ரெண்டும் பலப்பரீட்சை.
என்ன அழகு அழகு அழகு. அடா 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 அடா, அடா. அருமையான பிடி, உடும்பு பிடி. Each one point, each one point. இரண்டு வெற்றி புள்ளிகளை இரண்டு அணிகளையும்.
Third raid, do or die.
வாழ்வா சாவா, do or die.
Do or die, செய் அல்லது செத்து மடி.
பிடிக்க முடியுமா?
போனஸ்ங்க, அருமையான போனஸ்.
தொட்டுதான் பாரு. அடா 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 அடா, அடா.
ஏய், ரைட் சேப் ஆயிடுச்சு.
ரைட் அவுட், போனஸ் ஒரு பாயிண்ட். என்ன மேட்ச், இதுவரையிலும் கண்டிராத ஒரு மேட்ச், அற்புதம்.
ஏடா போடுறா டேய். பார்க்கலாங்க.
இரண்டு அணிகளும் மூன்று வெற்றி புள்ளிகள்.
நமக்கு தெரியுது, அங்கே அங்கே எப்படின்னு தெரியலங்க.
தம்பி, அவங்க பாயிண்ட் போடு. மூன்று வெற்றி புள்ளிகள் இரண்டு அணிகளும்.
அங்கே பாயிண்ட் போடுறதெல்லாம் தெரியுங்கப்பா.
தமிழ் சிங்கம் ஒரு வெற்றி புள்ளி. தமிழ் சிங்கம். அடா, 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 அடா.
சேலம் 1 பாயிண்ட்டுங்க.
சேலத்து டைமண்ட் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு அணிகளும் நான்கு வெற்றி புள்ளி. 4-4. இந்த மார்க் போடுறவன் சரியா பாரு.
செம்மையா இருக்கு. சும்மா கத்தினே இருப்பாரு.
கணக்கு சொல்லி கொடுக்கலையா? ஏய் அடா, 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 அடா.
ரைட் ரவுஸ்.
1 point for Seven Diamond Salem.
முதல் முறையாக ஒரு லீட் காட்டிருக்காங்க சேலத்து டைமண்ட்.
எந்திரியா எந்திரியா.
இங்க வந்துரு.
ரெண்டு அணி பேரும் அப்பா சிங்கம் டைமண்ட் பேருக்கு பொருத்தமாவே விளையாடுறாங்க.
கீழே உட்காந்து தெரியாது வந்துடுறா.
தமிழ் சிங்கத்தினுடைய என்ன மேட்ச்! தமிழ் சிங்கம் ஒரு வெற்றி புள்ளி. இரண்டு அணிகளும் 5 வெற்றி புள்ளிகளை பெற்று சம பலத்தோடு நெருப்பு போல விளையாடி நிற்கிறாங்க ஐயா. சிறப்பு சிறப்பு. தமிழ் சிங்கம் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. சேலத்து சிங்கமா இல்ல தமிழ் சிங்கமா? அருமை அருமை, சரியான பிடி, உடுமை பிடி.
Raider out. 1 point for Seven Diamonds.
எழுந்து பாரு.
Jersey number 87, green card. First warning for neck holding.
ஏய் தம்பி தள்ளி உட்காரு, பாயிண்ட் போடுறவன். இரண்டு அணிகளும் 6 வெற்றி புள்ளிகள். கொஞ்சம் போல்ட எழுதுற தம்பி எங்க? அடா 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 அடா, அற்புதமான ஆட்டம்பா. சேலத்து சிங்கம், சேலத்து டைமண்ட் ஒரு வெற்றி புள்ளி.
1 point for Tamil Singam. Time out. தண்ணி கொடுங்கப்பா.
டைம் போட்டுங்க.
தமிழ் சிங்கம் 7 வெற்றி புள்ளிகளையும் சேலத்து டைமண்ட் 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்று வெற்றிக்கான புள்ளிகளை அருகருகே வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சேலம் 6, தமிழ் சிங்கம் 7ங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரெண்ட்டு.
அடுத்து விளையாடக்கூடிய அணி வீரர்கள் தயவு செஞ்சு தயார் நிலை. இப்ப பாருங்க, தமிழ் சிங்கமும் சேலத்து டைமண்டும் அடுத்த 2 நிமிஷத்துல களத்துக்கு வந்தாங்க. அப்படி இருக்கணும். ஏய் அடா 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 அடா,
நடுவர் தீர்ப்பு இறுதியானதுப்பா. நடுவர் தீர்ப்பித்துள்ளாரு. 1 point for Tamil Singam.
அதுவே உறுதியானதும் கூட. தமிழ் சிங்கம் ஒரு வெற்றி புள்ளி.
அப்பா புலி புலி பாய்ச்சல், புலி பாய்ச்சல் சொன்னோம் இல்ல. சேலத்து டைமண்ட் 2 வெற்றி புள்ளிகள். அற்புதம், ஃபேண்டாஸ்டிக், மார்வலஸ். அட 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 time.
Time out for 7 Diamonds.
Tamil Singam
Tamil Singam 8, 7 diamonds 8. போர்டுல மாத்துப்பா, 8 8.
தம்பி, ஏய் டே போட மாத்திரா விலங்கத்தை வச்சிட போற பாவி புள்ள, செய்யாத தொல்லை அதுக்கு இல்ல எல்ல.
தண்ணி கொடு. தமிழ் சிங்கம் 8 வெற்றி புள்ளிகள். இதனோடு 7 டைமண்ட்ஸ் 8.
தொடக்கத்துல இருந்து இவ்வளவு விறுவிறுப்புக்கு
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லப்பா.
மேட்ச் சூப்பராக இருக்குதுங்க. மாறி மாறி போயிட்டு அடி.
ரசிகர் கலையாம இருக்கிறாங்கய்யா. விளையாட்டை கலை போல வச்சிருக்கிறாங்க அவங்க. இரண்டு அணி வீரர்களும் அற்புதமான வீரர்கள். சிறந்த ஆட்டக்காரர் ஐயப்பா. அடா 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 சாட்சி புட்டாங்க ஐயா.
Raider out, 1 point for 7 diamond.
7 diamond 9 வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி முந்தி சென்றிருக்கிறாங்க. 7 டைமண்ட் மேலும் ஒரு வெற்றி புள்ளி, 9 வெற்றி புள்ளிகளை பெற்று
ஆத்தூர் சேலங்க, சேலம் சூப்பர் டைகரு நல்லா பண்ணுறாரு அவர் தான்.
10 10 மாத்திரை
7 diamonds 10, Tamil Singam 8.
10. ஆமா,
ஏய் ஏய் டேய் டேய், ஏன்டா தேவையில்லாம
தமிழ் சிங்கம் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
எங்கடா பேருங்க அவ்வளோ சேஞ்ச் தான்.
இடைவேளையின் போது தமிழ் சிங்கம் 9, 7
எடை வேலை.
ஃபர்ஸ்ட் 3,
டைமண்ட்ஸ் 10. அடுத்து ஆடக்கூடிய அணி 7 ரோஸ் செஞ்சுலை.
கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா, ரசிகர்களை ஏமாத்தாதீங்க. ஒருத்தர் கூட கலையாம அப்படியே செப்பு சிலையா நிலைச்சு நிக்கிறாங்க உங்க ஆட்டத்தை பார்க்கணும்னு.
ஃபர்ஸ்ட் அவுட் 3. டேய் சொல்லிட்டாடா. ஃபர்ஸ்ட் அவுட் 3.
ரோஸே சீக்கிரமா வாப்பா.
ஏய் சொல்லிட்டா, அங்கே சொல்லிட்டாடா போயிட்டு
7 ரோஸு, நீ ரோஸை எட்டுனா பரவாயில்ல, நீ வந்தா போதும், நீயே ஒரு ரோஸு தான்.
சொல்லிட்டாடா போயிட்டாங்க.
சீக்கிரம் வாப்பா.
ஃபர்ஸ்ட் அவுட் 3, ஃபர்ஸ்ட் அவுட் 3.
நடுவர் சொல்றதை கேளுங்க.
அம்பேர் தான்.
ஆமா, நடுவர் திருப்பி இறுதியானது நேரத்துக்கு பாருங்க.
தமிழ் சிங்கம்
டேய் அம்பேர் சொல்லணும். இருந்தா கூட வந்து நான் பேசிட்டு வந்து இருந்தானு. அவன் பேசிட்டு வந்து இருந்தான். அவன் பேச வந்து இருந்தா இருந்தா அவன் பேசிட்டு வந்து. ஃபர்ஸ்ட் அவுட்
நடுவர் சொல்றதை கேளுங்கப்பா.
ஃபர்ஸ்ட் அவுட் 3 தாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. கூட இது அவன் ஆட்டோ சொல்லி அனுப்பிச்சாரு அம்பேர்.
வாங்க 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 போங்க.
Go back. ஆடுகளத்துக்கு நில்லுங்க.
ஃபர்ஸ்ட் அவுட் 3 என் பேர் சொல்லி சொல்லிட்டாரு.
தமிழ் சிங்கம் கபடியோட நீங்க எங்க தங்கம், இங்க வேணாம் சின்ன பங்கம்.
ஃபர்ஸ்ட் அவுட் 3 தான் சொல்லி அனுப்பிச்சாரு. இதோ நானா இங்க என்னண்ணா இது?
ஆட்டம் மீண்டும் தொடங்குறது இடைவேளைக்கு பிறகு.
ஏய் லைனை போய் கரெக்டாக சொல்கிறா போய். டேய் ஒரு மேட்சே தகடா போண்டா.
7 டைமண்ட் 10 வெற்றி புள்ளிகள். தமிழ் சிங்கம் 9 வெற்றி புள்ளிகளோடு அருகருகே இருக்காங்க.
அட்ரா போய்.
போதும் போதும்.
Raider out. 1 point for 7 diamonds.
11 வெற்றி புள்ளிகளை.
Satish photo எடுத்துனோப்பா 7 diamonds. ஏம்பா நடுவர் நாங்க போட்டோ காமிக்கிறது இருப்பா, போட்டோ பார்த்து நான் அப்பீல் பண்ணிக்கோ.
ஆ ஆ ஆ
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது. இந்த 7 ஸ்டார் கபடி குழு நடத்தி கொண்டிருக்கின்ற மாநில அளவிலான மாபெரும் கபடி போட்டி மிகவும் சிறப்புற நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த கேத்தாண்டப்பட்டி, கூத்தாண்டகுப்பம், பத்துக்கல்லப்பள்ளி பகுதியைச் சார்ந்த சான்றோ பெருமக்கள், கபடி வீரர்கள், நன்கொடையை வாரி வழங்கிய நன்கொடையாளர்கள், முதல் பரிசு வழங்கிய சத்யா சதீஷ்குமார், SK Satishkumar, Ezhilarasi Kumar அவர்களையும், இரண்டாவது பரிசு வழங்கிய KM Tirupati ஊராட்சி மன்ற தலைவர் கேத்தண்டப்பட்டி அவர்களையும், பி ஜெயந்தி பெருமாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கேத்தண்டப்பட்டி அவர்களையும், மூன்றாவது பரிசு வழங்கிய எஸ் கோபிநாதன் ஆசிரியர் ஓய்வு, ஜி விமாகரன் PTS construction Hosur அவர்களையும், நான்காவது பரிசு வழங்கிய பி திருமால் ஊர்கவுண்டர் கேத்தண்டப்பட்டி அவர்களையும், ஐந்தாவது பரிசு வழங்கிய
கொஞ்சம் அப்புறம் தானா. அடா போங்கப்பா, சண்டை போட்டுக்கிறாங்க கொஞ்சம்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க.